ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக நமது உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நாம் சொல்லிவிட்டு அதற்கப்புறமாக நாம் தூங்கினோம் என்றால் நம்மளது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது கட்டாயம் நடக்குமாங்க. அது வந்து என்ன மந்திரம், அதற்கப்புறமாக இது வந்து யாருக்குரிய மந்திரம் என்று முதலில் பார்த்து விடுவோம். இந்த மந்திரமானது ராமபிரான் இருக்கிறார் அல்லவா, அவருக்குரிய மந்திரம் தாங்க. நாம் இரவு நேரத்தில் ராமனை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு நம்மளுக்கான வேலைகளை வந்து நாம் நாளைய நாளிலிருந்து செய்வதனாலும், அது மட்டுமல்லாமல் நாளைய நாள் விடிய அந்த விடுகின்ற அந்த விடியலானது நம்மளுக்கான விடியலாகவும் இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய mahaperiyava அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் அதாவது உங்களது வாழ்க்கையில் அன்றைய நாளன்று அதாவது இன்றைய நாளன்று நாம் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் தவறுகள் செய்திருப்போம். அப்படி தவறுகளை நாம் செய்யாமல் இருந்தால் கூட நாம் செய்த சிறிய சிறிய தவறுகளினால் கூட மற்றவர்கள், அதாவது நாம் செய்த வேலைகளினால் கூட மற்றவர்கள் வந்து அதனால் பாதிப்பு வந்து அடையத்தான் செய்வார்கள். அதனால் அவர்கள் வந்து உங்களை திட்டுவதோ அல்லது நீங்கள் செய்த தவறுகளினால் அவர்கள் வந்து பாவத்தை வந்து தேடுவார்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்களானது உங்களுடைய உங்களுக்குத்தான் இந்த பாவமானது பிடிக்கும். எனவே இந்த பாவங்கள் பிடிக்காமல் இருப்பதற்கும் நீங்கள் செய்த தவறுகள் உங்களை விட்டு செல்வதற்கும் நீங்கள் மறக்காமல் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக உங்களது உள்ளங்கையை பார்த்து நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை இருபத்தோரு முறைகளிலிருந்து பதினோரு முறைகள் வரையாவது கட்டாயம் நீங்கள் கூறி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் நிறைவேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே இந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் mahaperiyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது அந்த மந்திரம் என்ன மந்திரம் என்று முதலில் காண்பி காண்பித்து விடுவோம். ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் வந்து கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரமானது, சாரி நான் ராமன் மந்திரம் என்று கூறிவிட்டேன், இது வந்து பெருமாளுக்குரிய மந்திரங்க. இந்த பெருமாளுக்குரிய மந்திரத்தை நீங்கள் கூறிவிட்டு இரவு நேரத்தில் நீங்கள் வந்து தூங்க வேண்டுமாம். நீங்கள் இப்படி செய்வதனால் அன்றைய நாள் நீங்கள் செய்த பாவங்கள் என அனைத்திலும் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு விடுபாடானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். நீங்கள் ஏன் இந்த ஒரு மந்திரத்தை இப்படி கூறி கூற வேண்டும் என்று கூறுகிறேன் என்று பார்த்தோம் என்றால், அதாவது நாம் செய்த தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் நாம் வந்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்கும் வகையில்தான் நாம் இந்த மந்திரங்களை வந்து கூறுகிறோம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இத்தனை நாள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு ஒரு வழியை ஒரு வழியை வந்து நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த ஒரு மந்திரத்தை வந்து mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே mahaperiyava அவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கும் அவரை பற்றிய மகிமைகளை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கவும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.